செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், என்ன நடந்தது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கை வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் நிபந்தனைகளுக்கு உட்பட்டும் விதிமுறைகளுக்கு உட்பட்டும் அந்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த இருசக்கர வாகனம் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருசக்கரம் வாகனம் கேட்டு விண்ணப்பங்கள் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தரைத்தளத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்தில் மருத்துவர்களை கொண்டு அவர்களுக்கு பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த பரிசோதனையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் காலை முதல் பங்கேற்றிருக்கிறார்கள். காலை ஒன்பது மணிக்கெல்லாம் அவர்கள் அந்த முகாமிற்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்போது ஒவ்வொருவராக அழைத்து மருத்துவரை கொண்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலர் முன்னிலையில் அவர்கள் அவர் இருசக்கர வாகனம் ஓட்டுவதற்கு தகுதியானவரா என்ற பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. ஆனால் ஒரு சிறிய அலுவலகத்தின் முன்பாக ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோரை அந்த தரையில் அமர வைத்தும் அவர்களுக்கு உரிய இடம் ஒதுக்கீடு செய்யப்படாமல் இருப்பதனால் அவர்கள் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே கை கால்களில் குறைபாடு உள்ளவர்கள் இந்த இடத்திலிருந்து நீண்ட நேரமாக அமர்ந்து அவர்கள் அந்த விண்ணப்பத்தை முடித்து செல்வதற்கு, அலுவலரை சந்தித்து செல்வதற்காக நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு திருமண மண்டபம் போன்ற ஒரு இடத்தில், அதாவது அவர்கள் வந்து செல்வதற்கான ஒரு வசதிகளுடன் கூடிய ஒரு இடத்தில் வைத்திருந்தால் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அமர்ந்திருக்க முடியும். இவர்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட எந்த வசதியும் செய்யவில்லை. அந்த அலுவலகத்திற்கு முன்னதாக அவர்கள் நீண்ட நேரமாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில சேர் நாற்காலிகள் மட்டுமே இருந்தது, அதில் அமர்ந்திருக்கிறார்கள். அது தவிர அங்கு இருக்கக்கூடிய மேஜைகள் இதிலே அமர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் அந்த வாயிலின் நுழைவு வாயிலிலே கதவை ஒட்டியே நீண்ட நேரமாக அவர்கள் விண்ணப்பங்களை கைகளில் ஏந்தியபடி காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சில பெண்கள் அதை அந்த இடத்தில் தொடர்ந்து நிற்க முடியாமல், அவர்கள் மாற்றுத்திறனாளி என்பதனால் தொடர்ந்து நிற்க முடியாமல் அருகில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகம் வாயிலிலே அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற முகாம்களை நடத்தும் போது உரிய அடிப்படை வசதிகளை கருத்தில் கொண்டுதான் முகாம்கள் நடத்த வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து தொலை தூரத்தில் இருந்து வந்திருக்கிறோம். சில பேர் இன்னும் உணவுகள் அருந்தவில்லை. காலை ஆறு மணிக்கெல்லாம் புறப்பட்டு இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு நேர்காணலானது முடியவில்லை. இது போன்ற முகாம்கள் நடத்தும் பொழுது அவர்களுக்கு அந்தந்த இடங்களிலே நடத்த வேண்டும், அல்லது மாவட்டத்தின் மைய பகுதிகளிலே திருமண மண்டபங்கள் உள்ளிட்ட ஒரு விஸ்தாரமான ஒரு இடங்களிலே ஹால் போன்ற இடத்தில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். காலை முதல் தற்போது வரை அவர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.